Hi. For last four years, I am filing my state and federal taxes through Taxes on Time. It's fast, it's awesome.
Taxes on time. Taxes on time.
Tax return services.
Taxes on time.
வந்திருக்கிற இந்த நடிகர் delhi ganesh ரொம்ப புண்ணியம் பண்ணவன், ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, அஜித் எல்லாம் ஒரு பெரிய நடிகர். அஜித் ரொம்ப பெரிய நடிகர். அவரோட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் இவ்வளவு பழகல என்கிட்ட. இந்த தடவை ஹைதராபாத்ல அவர் கோர்ட் சீன்ல வக்கீலா வாதாடக்கூடிய சீன், அந்த டைலாக் பார்த்து நின்றுட்டு இருந்தாரு. நான் அப்பதான் வந்து இறங்கியிருக்கேன். திருவேண்டத்துல இருந்து என் வேலையை முடிச்சு நேராக ஹைதராபாத் போனேன். மேக்கப் போட்டேன். அவங்க கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு சும்மா அப்படி அஜித்துக்கு முன்னாடி போய் நின்னேன். நின்று அப்படியே பார்த்துட்டே இருந்த டைலாக் அவர் பார்த்தார். சார், அவர் அவர் செஞ்சதை நான் செஞ்சு காட்டுறேன், ஒன்னும் எக்ஸாசரேஷனே கிடையாது. நான் அதிகப்படியா சொல்ல மாட்டேன், ஏன்னா அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொய் சொல்ற மாதிரி ஆயிடும். அப்படி வாழ்க்கை வேண்டாம், உண்மையை சொல்லுவோம். பார்த்தார் சார் அப்படின்னா உடனே கண்டுபிடிச்சாரு பாருங்க. ஒரு நிமிஷம் எனக்கு தலகாலம் புரியல, அஜித் என்ன கண்டுபிடிக்கிறாருடா, டெல்லி நீ எங்கேயோ போயிட்டடா அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னொன்னு சொல்ல போறேன்.
Thala fifty nine படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த விஷயத்த delhi Ganesh ஷேர் பண்ணியிருக்காரு. தல அஜித் தற்போது ஹெச் வினோத் டைரக்ஷன்ல nerkonda paarvai படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை ஸ்ரீதேவியின் கணவர் போனி கபூர் தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிற இந்த படத்துல அஜித்துக்கு ஜோடியா வித்யாபாலன் நடிக்க ஸ்ரத்தா ஸ்ரீநாத், ஆதிக் ரவிச்சந்திரன், ரங்கராஜ் பாண்டே ஆகியோர் நடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல டெல்லி கணேஷ் நடிக்கிறாரு. இவர் சமீபத்துல ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில கலந்துகிட்ட போது தல அஜித்தை பத்தி பேசியிருக்காரு. அவர் பேசுனது மட்டும் இல்லாம அஜித் போலவே நடிச்சும் காட்டியிருக்காராம். Thala fifty nine shooting ஸ்பாட்ல அஜித் சார் என்னை பார்த்ததும் கட்டி பிடிச்சிட்டாரு. அவர் எவ்வளோ பெரிய நடிகர், அவர் என்னை கட்டி பிடிச்சதும் டே டெல்லி நீ எங்கேயோ போயிட்டடா அப்படின்னு எனக்குள்ளேயே நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு.
வந்திருக்கிற இந்த நடிகர் delhi ganesh ரொம்ப புண்ணியம் பண்ணவன், ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நான் ஏன் சொல்றேன்னு கேட்டா, அஜித் எல்லாம் ஒரு பெரிய நடிகர்.
அஜித் ரொம்ப பெரிய நடிகர், அவரோட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் இவ்வளவு பழகல என்கிட்ட. இந்த தடவை ஹைதராபாத்ல அவர் கோர்ட் சீன்ல வக்கீலா வாதாடக்கூடிய சீன், அந்த டைலாக் பார்த்து நின்றுட்டு இருந்தாரு. நான் அப்பதான் வந்து இறங்கியிருக்கேன். திருவேண்டத்துல இருந்து என் வேலையை முடிச்சு நேரா ஹைதராபாத் போனேன். மேக்கப் போட்டேன், அவங்க கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு சும்மா அப்படி அஜித்துக்கு முன்னாடி போய் நின்னேன். நின்று அப்படியே பார்த்துட்டே இருந்த டைலாக் அவர் பார்த்தார். சார், அவர் அவர் செஞ்சதை நான் செஞ்சு காட்டுறேன், ஒன்னும் எக்ஸாசரேஷனே கிடையாது. நான் அதிகப்படியா சொல்ல மாட்டேன், ஏன்னா அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பொய் சொல்ற மாதிரி ஆயிடும். அப்படி வாழ்க்கை வேண்டாம், உண்மையை சொல்லுவோம். பார்த்தார் சார் அப்படின்னா உடனே கண்டுபிடிச்சாரு பாருங்க. ஒரு நிமிஷம் எனக்கு தலகாலம் புரியல, அஜித் என்ன கண்டுபிடிக்கிறாருடா, டெல்லி நீ எங்கேயோ போயிட்டடா அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னொன்னு சொல்ல போறேன்.